ஏடிஎம்கே வேட்பாளர் வேலுமணியை ஆதரித்து அவரை வந்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் தூத்துக்குடியில் ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு சபதம் ஏற்றிருக்கோம். இன்னொன்று, கனிமொழியை அஞ்சு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் தோற்கடிக்கணும், அதான் எங்களுடைய சபதம். இந்த சபதத்தோட இது என்னென்னா, மெயினான இது என்னென்னா, ஏன்னா இப்போ வந்து சில விஷயங்கள் வந்து அவங்க மழை நீரில் நாங்கள் தான் எல்லாமே பண்ணணும் அப்படிங்கிற சில விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் மழை நீரில் நாங்கள் ஒவ்வொரு இதுக்கும் நாங்கள் ஒரு சின்ன கட்சி தான் இருந்தாலும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பல சொந்த காசில் பல மோட்டர்கள் பல இதெல்லாம் வச்சு நாங்கள் நிறைய இது பண்ணியிருக்கோம். ஆனால் இவங்க அந்த இளைஞரணிக்கு செஞ்ச அந்த உணவு ஏற்பாடு கூட இங்கே நம்ம தூத்துக்குடியில் பண்ணலை. இன்னொரு விஷயம் அப்படின்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம கட்சியில் வந்து நம்ம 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 நாடார் பெல்ட்டில் வந்து அவருக்கு வந்து சீட்டு கொடுக்கல. நம்ம எந்த ஒரு நாற்பது இதுக்கும் நாடார் சீட்டு எது எந்த ஒரு சீட்டு கொடுக்கல. அடுத்த பட பட்ச விஷயம் என்னென்னா, அதில் வந்து இப்போ சமத்துவ மக்கள் கழகம், அந்த கழகத்திலேருந்து ஒரு ஆள் ஆதரவு கொடுத்துருக்காரு, நாடாருங்கிறது ஆதரவு கொடுத்துருக்காரு. அவருடைய இதை தக்க வைக்கிறதுக்கு மட்டும்தான் அவர் அந்த ஆதரவை கொடுத்துருக்காரு. ரெண்டாவது பட்ச விஷயம், அவர் பையனுக்கு கூட ஒரு சீட்டு வாங்கியிருக்கலாம். இல்லை இவங்களாவது பார்த்து ஒரு பையனுக்கு கொடுத்துருந்தா கூட ஒரு நாடார் கம்யூனிட்டிக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பண்ணலாம். நாடார் கம்யூனிட்டியை புறக்கணிக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து இந்த தமிழ்நாடு நாடார் பேரவையிலிருந்து ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன்னா இப்படியே போயிட்டு இருந்தாங்கன்னா அவங்க வந்து இங்கே தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் பெல்ட் வந்து நாடார் பெல்ட்டு தான். இந்த பெல்ட்டை பகிச்சிக்கிட்டு அவங்களால ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் கண்டிப்பான முறையில் இந்த பார்லமெண்ட் தேர்தலில் அஞ்சு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் கனிமொழியை தோற்கடிப்போம். வேலுமணி கரத்தை பயங்கரமாக உயர்த்துவோம். எங்களுடைய வேலை ராவும் பகலும் இந்த கட்சி, அதாவது எங்கள் கூட்டணி கட்சிக்காக நாங்கள் பாடுபட்டு அவருடைய கரத்தை வலுப்பெற்று இந்த வெற்றி வெற்றி கனியை எங்கள் தலைவர் என்ஆர் தனபாலன் அவர்கள் ஆணைக்கிணங்க நாங்கள் ராவும் பகலுமாக உழைத்து இந்த வெற்றி கனியை எங்கள் தலைவர் பாதத்தில் சமர்ப்பிப்போம். அடுத்தபடியாக ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் எங்களுடைய இளைஞரணிகளை தீவிரப்படுத்தி அதை நாடு, அதாவது இந்த நாடாருக்கு எதிராக இவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிற காரணத்தினாலே இது இந்த இந்த அனைத்து ஓட்டுகளும் இன்றைக்கி இருக்கிற number one belt Nadar belt தான் நம்ம தூத்துக்குடி மாவட்டம். அந்த மாவட்டத்தில் அவ்வளோ ஓட்டு செதறாமல் எங்களுடைய சொந்த பந்தங்கள், எங்களுடைய எங்களுடைய உயிர், எங்களுடைய இரத்த சொந்தங்கள் அனைவரிடமும் நாங்கள் சென்று அவருடைய பொற்பாதம் பணிந்து ஒவ்வொரு வாக்குகளையும் செதறாமல் அனைத்து இந்திய அதிமுக வேலுமணி அவர்களை அவருடைய களத்தை ப பலப்படுத்தும் விதமாக செயல்படுவோம். நன்றி.